கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மார்ச் மாதம் எட்டாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ஏசாயா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஆண்டவர் உங்களுக்கு முழு விடுதலை வழங்கி ஞானத்தையும் அறிவாற்றலையும் நல்குவார். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் பல நேரங்களில் யோசிப்பதுண்டு, நமக்கு ஏன் இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது, ஏன் இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவே வரமாட்டேங்கிறது என்று பல நேரங்களில் நமக்கு ஏற்படுகிற சோதனை காலத்திலே நாம் யோசித்திருப்போம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட ஏசாயா இறைவாக்கினர் வழியாக கடவுள் இன்று நமக்கு கொடுக்கிற வார்த்தையிலே மிக அழகாக இந்த வார்த்தையை குறிப்பிட்டிருக்கிறார். இன்றும் கூட நமக்கு கடவுள் கொடுக்கிற இந்த இறைவாக்கின் வழியாக மிக அருமையான ஒரு ரகசியத்தை கடவுள் வெளிப்படுத்துகிறார். ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை வழங்கி என்ன செய்வாராம்? ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுத்து நிரப்புவார். ஆமேன். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் பல நேரங்களில் சறுக்கி விடுவது, பல நேரங்களில் அடுத்தவரோடு போராட முடியாத நிலையில் நின்று கொண்டிருப்பது, பல நேரங்களில் தடுமாறி நிற்பது, இவை எல்லாவற்றிற்கும் அடிப்படை காரணமே நமக்கு அந்த நேரத்திலே யோசித்து முடிவெடுக்கக்கூடிய ஞானமும் அறிவாற்றலும் இல்லாத காரணம்தான். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் கடவுளின் பாதத்திலே அமர்ந்து கடவுளின் ஞானத்தையும் அறிவாற்றலையும் கேட்கும் பொழுது கடவுள் அதற்குரிய பலனை நிறைவாக கொடுப்பார். நாம் எந்த பிரச்சனையில் இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனையில் இருந்தாலும், தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையில் நின்று கொண்டிருந்தாலும் அவற்றை மிக எளிமையாக எப்படி கையாண்டு அதிலிருந்து வெளி வருவது என்று கடவுள் நமக்கு ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுத்து நம்மை முழுவதுமாக அந்த பிரச்சனையிலிருந்து வெளிக்கொண்டு வருவார், விடுதலை கொடுப்பார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் சுயத்திலேயே ஓடிக்கொண்டிருந்தோம் என்றால் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு வராது. நம்மை கடவுளின் பாதத்தில் எப்பொழுது தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோமோ, அவருடைய பாதத்தில் விழுந்து கடவுளுடைய ஞானத்தை அறிவாற்றலை கேட்டு பெற்றுக்கொள்ளுகிறோமோ, அப்பொழுதுதான் நமக்கு எதிரே நிற்கிற எல்லா பிரச்சனைகளையும் நாம் தீர்க்க முடியும், விடுதலை பெற முடியும். ஆமேன். இன்றும் கூட இந்த வார்த்தையின்படியாக இந்த வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைத்து ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் அவருடைய ஞானத்தையும் அறிவாற்றலையும் கடவுள் நிறைவாய் கொடுத்து எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் இன்று உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இயேசு மகாராஜாவின் பரிசுத்தமுள்ள கரங்களிலே அப்பா எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நாங்கள் சுயமாய் சிந்திக்காதபடிக்கு, முடிவெடுக்க முடியாதபடிக்கு உமது ஞானத்தினாலும் அறிவாற்றலினாலும் எங்களை நிரப்ப எங்களை தாழ்த்தி உமது பாதத்திலே அர்ப்பணித்து விண்ணப்பிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் ஒரு சிறப்பான ஆசீரை கடவுளின் கரங்களிலிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே இன்று கடவுள் உங்கள் ஒவ்வொருவரையும் விடுதலை செய்ய அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். அதற்கான ஞானத்தையும் அறிவாற்றலையும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.